Chennai பட்டாபிராமில் நடைபெற்ற அறிவியல் மற்றும் கலை கண்காட்சியில் அசத்திய மாணவர்கள். இம்மானுவேல் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் ஒன்று முதல் பனிரெண்டாம் வகுப்பு பயிலும் மாணவ மாணவிகளின் அறிவியல் கண்காட்சி நடைபெற்றது. கண்காட்சியில் கொரோனா விழிப்புணர்வு, இயற்கை பாதுகாப்பு, மருத்துவம், விலங்கின் பாதுகாப்பு உட்பட நூற்றுக்கணக்கான விஞ்ஞானம் சார்ந்தவை இடம்பெற்றிருந்தன. இதை இப்பகுதியை சேர்ந்த ஏராளமான பொதுமக்களும் பெற்றோர்களும் பார்த்து சென்றனர். கண்காட்சியில் விஞ்ஞானத்தில் வித்தியாசமான முறையில் செய்திருந்த மாணவ மாணவிகளை ஊக்குவிக்கும் வகையில் அவர்களுக்கு சான்றிதழ்கள் பள்ளி சார்பில் வழங்கப்பட்டன. இதுகுறித்து பள்ளி முதல்வர் வசந்தா பீட்டர் கூறும்போது, ஆசிரியர்கள் உதவியுடன் மாணவர்களுடைய திறனை வளர்க்கும் நோக்கத்தில் ஒவ்வொரு ஆண்டும் அறிவியல் கண்காட்சி நடத்தப்படுவதாகவும், மாணவர்கள் மத்தியில் அறிவியல் வளர்ச்சியை வளர்ப்பதற்காகவும் புதிய ஆராய்ச்சியாளர்களை உருவாக்கும் விதமாக இந்த கண்காட்சி அமைந்துள்ளதாக தெரிவித்தார்.